அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். திமுக கைக்கூலிகளை கிழித்து தொங்க விட்ட விஜயலட்சுமி, இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சீமானை ஏதாவது விமர்சிக்கணும் அப்படின்னாலோ இல்லை சீமான் மேலே மக்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை வர வைக்கணும் அப்படின்னாலோ திமுக கையாளக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த விஜயலட்சுமி வழக்கு. முந்தைய காலத்தில் விஜயலட்சுமியோட சீமான் நெருக்கமாக இருந்ததுக்கான நிறைய புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியிட்டிருக்காங்க. அது சீமானுடைய திருமணத்திற்கு முன்பாக இருந்தது அப்படின்னும் அவங்களுக்குள்ள பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகுதான் அவங்க இருவருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா பணத்திற்காகவும் அதற்கு பிறகு திமுகவுடைய மிரட்டல்னாலையும் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்து பல்வேறு அவதூறுகளை வீடியோக்களாக வெளியிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலே இந்த ஒரு சர்ச்சை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இறுதியாக சென்ற ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை முடிவு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சீமான் மேலே இருக்கக்கூடிய வன்மத்தை கக்கிறதுக்காக தான் விஜயலட்சுமியை பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை விஜயலட்சுமியை நேரடியாக செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லிட்டு பெங்களூருக்கே கிளம்பி போயிருந்தாங்க விஜயலட்சுமி. இது மட்டும் இல்லாம விஜயலட்சுமி என்னென்ன விஷயங்களை பேசணும் அப்படின்றத ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச வச்சிருக்காங்க அப்படின்றத விஜயலட்சுமியை பார்த்தீங்கன்னா நிறைய செய்தியாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுடைய மிக முக்கியமான கைகூலிகளாக இருக்கக்கூடிய யூடியூப் ரூட்டர்ஸ், கரிகாலன், கபிலன் இந்த மூவரும் தான் விஜயலட்சுமியை அதிக அளவில் ஆட்டி படைச்சிருக்காங்க. இவங்க மூலம் தான் நிறைய பணம் கூட கைமாறி இருக்கு அப்படின்றது தெரிய வந்துருந்துச்சு. இதனால ரொம்பவே கடுப்பான விஜயலட்சுமி இனிமேலும் இந்த பிரச்சனைக்குள்ள நம்ம வரவே வேண்டாம் அப்படின்றதுனால தான் பெங்களூருக்கே கிளம்பி போயிருந்தாங்க. இருந்தாலும் தற்போது சீமான் மேல ஏதாவது அவதூறை பரப்பணும் அப்படின்னு யூடியூப் ரூட்டர்ஸும் கரிகாலனும் இருவரும் பார்த்தீங்கன்னா இணைந்து விஜயலட்சுமியை சில விஷயங்களை பேச சொல்லியிருந்தாங்க அப்படின்னு அதற்கு அவங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருந்துச்சு. இதனை தொடர்ந்து நேற்றைய தினம் விஜயலட்சுமி சீமானை குறித்து பேசினது மட்டும் இல்லாம இந்த திமுக கைகூலிகளாக இருக்கக்கூடிய யூடியூப் ரூட்டர்ஸ், கரிகாலன், கபிலன் இந்த மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபத்தோட திட்டிருக்காங்க. ஏன்டா நீங்க திருந்த மாட்டீங்களா அப்படின்னு, எதனால என்னுடைய பேரை வச்சே சீமானுக்கு விமர்சனத்தை கொடுக்குறீங்க, உங்களால முடிஞ்சா தனியா எதிர்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு சவாலாகவே சொல்லியிருக்காங்க விஜயலட்சுமி. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி விஜயலட்சுமி வழக்கு ஒண்ணுத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு சீமானை தீர்த்து கட்டலாம் நினைக்கக்கூடிய இந்த மூன்று பேர் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.